சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சொந்தங்களே, எனக்கு வெள்ளனே எந்திரிச்சு பிள்ளைகளையும் பள்ளிக்கூடம் அனுப்பியாச்சு. பிள்ளைகளுக்கு மதிய சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்த உடல் இனிமேல் தான் நாங்கள் ரெடி பண்ணி கொண்டு போகணும். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு ரெடி பண்ண போகிறோம்னா, நம்ம சொந்தங்களை ஒருத்தவங்க வந்து VathaKulambu ரெடி பண்ணி வீடியோ பதிவு சொன்னாங்க. இன்றைக்கி அவங்களுக்காண்டி தாங்க VathaKulambu ரெடி பண்ண போகிறோம். சொந்தங்களை, இந்த குழம்புக்கு வந்து வத்த குழம்புன்னு எடுத்துக்கலாம், வெங்காய குழம்புன்னு எடுத்துக்கலாம், கார குழம்புன்னு எடுத்துக்கலாம். நம்ம வைக்கிறது தாங்க குழம்பு. இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களை, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம சொந்தங்களான காவியா அவங்களுக்கு பிறந்த நாள், அவங்க பேரும்புகளோட நீடோடி வாழ Rameswaram meenavan குடும்ப சார்பாக வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி இறைவன்ட்ட வேண்டிக்கிறோம். எங்கள் சொந்தங்களான நீங்கள் வந்து அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க சொந்தங்களே. சொந்தங்களே, VathaKulambu வைக்கிறக்காண்டி எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ VathaKulambu வைக்க சட்டி அடுப்புல வைப்பாங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, வெந்தயம் போட்டுக்கிறோம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறோம். ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். தேவையான கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். நல்லா வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாலாம் வதங்கி வரட்டும். சொந்தங்களே, வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாலாம் எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி, பச்சை மிளகாலாம் எண்ணெயில நல்லா வதங்கி வந்துருச்சு. இதோட நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, இந்த மசாலையிலேயே கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு VathaKulambu கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. இறக்கி வச்சுட்டு முறுக்கு வத்தல் இருக்க சட்டி அடுப்புல வைப்போங்க.
சொந்தங்களே முதுக்க வத்தலை வறுத்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. இறக்கி வச்சுட்டு குழம்பு இறக்கி வச்ச குழம்பு அடுப்பு தூக்கி போட்டுக்கிறோங்க. கொதிச்சு வர்ற குழம்போட வறுத்து வச்சிருக்க மிதி மிதுக்கு வத்தலை சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே ருசியான VathaKulambu ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிறோங்க. சொந்தங்களே நம்ம சமையல் வேலையை முடிச்சு பிள்ளைகளுக்குமே பள்ளிக்கூடத்துல போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ எங்களுக்கும் பசி எடுத்துட்டுங்க சாப்பிட போறோம். நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவோமாமா? சாப்பிடுவோமா? ஆ போடும். உங்களுக்கு அதுக்குள்ளே பசிக்குதாக்கு முட்டையை திங்கிய இந்த காலை பிரிச்சு உட்காருங்க. ம் காலை மடக்கு. சரி சரி
உமா சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தான் தங்கம். என்ன சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்கள் கேட்ட மாதிரி தான் இன்றைக்கி VathaKulambu வச்சுருக்கோம். இந்த வத்த குழம்பை நம்ம எப்படினாலும் எடுத்துக்கிறலாங்க. சமையல்னு சொல்கிறது நம்ம சமைக்கிறது தான். எங்கள் ஊர் ஸ்டைலில் நீங்கள் கேட்ட மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோங்க. நீங்கள் இதை வத்த குழம்பா எடுத்தாலும் சரி, வெங்காய குழம்பா எடுத்தாலும் சரி, கார குழம்பா எடுத்தாலும் சரி, நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கிறீங்க. நம்ம ஊர் ஸ்டைலில் நீங்கள் கேட்ட மாதிரி VathaKulambu பண்ணியாச்சு, சாப்பிட போகிறோம். என்னத்தா அள்ளி சாப்பிடுங்க.
சாப்பிட போறோம். இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க சொன்னாங்களே.
என்னத்தா
வெங்காய கார குழம்பு.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்களே. உங்கள்கிட்ட ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், மீன் இல்லாமல் எதை சமைச்சு கொடுத்தாலும் ரொம்ப விரும்பி திம்பணும்.
இது இப்ப திங்கிறத விட நாளைக்கு சுண்ட வச்சுலாம் பழைய கஞ்சி குடிச்சோம்னா வேற லெவல்ல இருக்கும் சொன்னாங்களே. சாப்பிடுங்க,
சாப்பிடு சாப்பிடு.
நல்லா இருக்கும்.
பிள்ளைகளுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்தாச்சு. எங்களுக்கு சரியான பசி, சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஒன்றுமா?
அள்ளி தின்னும்.
சோறு அள்ளி சாப்பிடு.
அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் சொந்தங்களே.
நம்ம வச்ச வத்த குழம்பு சொல்லவா, வெங்காய குழம்பு சொல்லவா, கார குழம்பு சொல்லவா, எனக்கே தெரியல. இந்த குழம்பு வச்சோம்ல சொன்னாங்களே, எப்படி இருக்குன்னு சொல்றத கமாண்ட்ல சொல்லுங்க.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சொந்தங்களே.
இப்பவுமே வேற லெவல்ல இருக்கு. இதே நாளைக்கு சுண்டை வச்சு தின்னோம்னா அதுக்கு மேல இருக்கும். சுண்டை வைக்கிறதுக்கு நம்மளோட குழம்பு இருக்குமான்னு கூட தெரியல. வச்சதே கொஞ்சம் தான் வச்சோம், அதுவும் கட்டி அவ்வளோ டேஸ்டா இருக்கு சொன்னாங்களே.
என்னம்மா
இந்த குழம்பை பொறுத்த அளவுக்கு தண்ணியெல்லாம் வைக்கக்கூடாது சொன்னாங்களே. நல்லா கட்டியா அல்வா ரோதல் கணக்கா வச்சு சாப்பிட்ற மாதிரி வைக்கணும். அப்பதான் வந்து டேஸ்டா இருக்கும்.
அப்படி வச்சு விரவி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சொந்தங்களே.
தண்ணியெல்லாம் வச்சிடக்கூடாது. ம்
தண்ணியாக வச்சோம்னா டேஸ்ட்டை உணர முடியாது. அப்படி தொட்டுக்கிற மாதிரி அந்த குழம்பு அள்ளி வச்சு அதை தொட்டுக்கிறையாவும் நம்ம தொட்டுக்கிறணும், அதை விரவியும் சாப்பிட்டுக்கிறணும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.
சாப்பிடு போதும்
என்ன தா
சொந்தங்களே. வெறும் முட்டை அவிச்சு வெள்ளைச்சோறு தான் போட்டு கொடுத்துருக்கேன். அதுக்கே இவ்வளோ தண்ணி கேட்காங்க. குழம்பே லேசாக கூட வைக்கல.
எண்ணெய் மாதிரி தண்ணி குடிக்கிறது இல்லை.
மீன் சாப்பிடும் போது கூட இவ்வளோ தண்ணி கேட்பாளான்னு சொல்றது எனக்கு தெரியல. அவ்வளோ தண்ணி குடிக்க இப்போ.
தண்ணி குடிக்கிறது நல்லது தான்.
அதானா அதானா உன் ஃப்ரெண்டு உங்களை தேடி வந்துட்டு போறாங்க. ஆ
ம் ரெண்டும் சொல்லுவோம் எப்படி வேகமாக திரும்பி பார்க்காம பாருங்க.
இவ்வளவுக்கு வந்துட்டு போயிட்டாங்க உங்களை பார்த்துட்டு. முட்டை வைக்கலாம்ல உங்க ஃப்ரெண்டுக்கு வர்றாங்க, கூப்பிடு உன் ஃப்ரெண்டை கூப்பிடு. ஆனா எனக்கு எவ்வளவுதான் இருந்தாலும் இந்த மீன் கருவாடு நண்டு இதுக்கு எல்லாமே எனக்கு வாய்க்குள்ளே போக மாட்டேங்குது சொன்னாங்களே. ஆனா எங்க வீட்டுக்காரவங்களுக்கு மீன் இருக்கோ இல்லையோ, நம்ம எவ்வளவுதான் சைவம் தான் மச்சான் இது, எத்தனை வகை சைவம் சமைச்சு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க சொன்னாங்களே.
ம் ம்
காலில் முள்ளு குத்தி இருக்கும் போல சொன்னாங்களே. கால் வீக்கமா இருந்து பழுதுகிட்டு இருந்துச்சு. லேசா ஊக்க வச்சு குத்தி விட்டாங்க. அதுல எல்லாம் முள்ளு வந்த முடியதான் இருக்குது. காலையே ஊனி நடக்க மாட்டேங்கிற அந்த காலையே காமிச்சுக்கிட்டு ரொம்ப நை நைன்னு கிடக்குறா.
ம் என்னம்மா
இதுக்கு இந்த வேதனைக்கு வேற பிள்ளை காய்ச்ச வேற வந்துருச்சு காலையிலே. சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லு. அவ்வா கொடுத்துரு, உன் அவ்வாவை பார்க்கணும். அறிவு.
நீங்கள் வெங்காய குழம்பு வைக்க சொன்னாலும் இதே ஸ்டைலில் தான் வைப்போம். ஏன்னா இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சொந்தங்களே.
ஆனா இன்னைக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இன்னைக்கு திங்கிறத விட நாளைக்கு சுண்ட வச்சுக்கு தின்னாதான் அதோட டேஸ்டா இருக்கு. அதுக்கு சுண்ட வைக்கிறதுக்கு நம்ம வீட்டுல குழம்பு இருக்காது சொன்னாங்களே. ஒரு வேளை தான் சாப்பிட்றோம் திருப்தியா. எப்படின்னா காலையில சாப்பிட்டாலும் இல்லை சாப்பிட விட்டாலும் இல்லை, ரெண்டாம் கட்டமா அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்து வந்து மணி ரெண்டு மணி ரெண்டரை இருக்கும். இப்ப சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதை ஒரு வேளை சாப்பிட்டாலும் லேட்டா சாப்பிட்டாலும் லேட்டஸ்டா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ருசிச்சு சாப்பிடுவோம்ல. நம்மள்ட்ட எல்லாம் மிஞ்சாத சொன்னாங்களே.
பெரும்பாலும் காலை சாப்பாடு வந்து அவாய்ட் தான்.
எப்பயாலும்
வீடியோ எடுக்கலைன்னா மட்டும்தான் மூணு வேளைக்கும் மூணு வேளை சமைச்சு சாப்பிடுவோம்.
திருப்தியா சாப்பிடுவோம்.
வீடியோ எடுத்துட்டோம்னா காலை சாப்பாடும் இல்லை, மதிய சாப்பாடும் இல்லை, இப்படி ரெண்டாம் கட்டமாக ரெண்டு மணி மூணு மணி நாலு மணிக்கு சாப்பிடணும். இல்லைன்னா வந்து இப்படி லேட்டாக சாப்பிட்டாலும் நைட்டு வந்து ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு இதே சாப்பாடை சாப்பிட்ருவோம். சொந்தங்கள் வந்து சமைக்க சொல்கிறீங்க நிறையா, கண்டிப்பாக சமைப்ப சொந்தங்களே, சமைக்காமல் போகிறது கிடையாது. ஒரு கமாண்டை பார்த்தேன், உங்களுடைய சமையல்கள் எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமாண்ட் போட்டிருந்தாங்க. சமையல்லாம் வந்து ஒரே மாதிரி இருக்காமல் எப்படி இருக்கும்? பொருள்கள் தானே மாறும், சமையல் முறைகள் ஒன்று தானே. அப்படி வானத்துல இருந்து பூமியில இருந்து ஒரு வித்தியாசமான மசாலா வித்தியாசமான பொருளாதாரம் இருந்தால் சொல்லுங்க, அதையுமே நாங்கள் சமைச்சு காட்டுறோம். ஏன்னா நாங்கள் சமைச்சு காட்டி தான் வீடியோ பண்ணுறோம். அதனால என்ன வித்தியாசமாக சமைக்கணுமோ சொல்லுங்க, நாங்கள் சமைக்கிறோம். மீன் குழம்பு வச்சாலும் சரி, புளிக்குழம்பு வச்சாலும் சரி, வெங்காய குழம்பு வச்சாலும் சரி, காரக்குழம்பு வச்சாலும் சரி, கறி குழம்பு வச்சாலும் சரி, என்ன குழம்பு வைக்கிறோமோ இந்த மசாலா தானே சேர்க்க போகிறோம். வேற மசாலா எதுவும் சேர்க்க போகிறோமா? இல்லை இல்லை, எல்லாருமே சமைக்கிறது இதுதானே, சின்ன சின்ன பொருள்கள் தானே மாறுபடும். இப்போ நம்ம ஊர் ஸ்டைலில் நம்ம என்ன சமைக்கிறோமோ அதைத்தானே நம்ம ட்ரை பண்ண முடியும். எவ்வளோ ஒரு புத்திசாலித்தனமான கமாண்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறாங்க, எவ்வளோ ஒரு புத்திசாலித்தனமாக கமாண்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்க. எனக்கு உண்மைக்குன்னா சிரிப்பு தான் வருது சொந்தங்களே. இவங்களை முட்டாளுன்னு நினைக்கிறதா, அறிவாளியா நினைக்கிறதா, இல்லை எதுக்குமே ரெண்டாம் கட்டமாக வாழ்றவங்கன்னு நினைக்கிறதா, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சமையலுடைய மு செய்முறைகள் எல்லாமே ஒன்று தான், நம்ம சமைக்கிற பொருளாதாரங்கள் தான் மாறும். ஒரே பொடியை ரெகுலராக எல்லா குழம்புக்கும் சேர்த்தாலும் அந்தந்த குழம்புக்கு தகுந்தவாறு டேஸ்ட் மாறுபட்டுரும். பணக்காரவன ஒரு பார்வை, ஏழ்மையாக இருக்கிறவன ஒரு பார்வை. <laughs> நம்மெல்லாம் கடந்து வந்தாட்டு சொன்னாங்களே, நீங்கள் எப்படி கமாண்ட் போட்டாலும் என்னை ஒன்றுமே செய்ய முடியாது. ஏதோ ஒரு மீனவ ஃபேமிலியாக எங்கள்கிட்ட இருக்குது, அதை சமைக்கிறோம், வீடியோ பண்ணுறோம், நாலு பேர் விரும்பி பார்க்குறாங்க, அவ்வளோதான். வாங்க, ம் சாப்பிடுங்க,
நல்லா இருக்கீங்களா? அக்கா வேற லெவலில் பண்ணிட்டு இருக்கீங்க வீடியோலாம். டெய்லி பார்க்க தான் செய்கிறேன்.
<laughs> வாங்க.
ஞாபகம் இருக்கா? போன டைம் வந்தேன்ல இந்த ஃபவுண்டேஷனுக்காக,
ஃபவுண்டேஷன்னா
இந்த ட்ரஸ்ட்டு ஃபவுண்டேஷன் ஹேண்டிகேப் சில்ட்ரன்ஸ், அதுக்காக போன டைம் கூட வந்தேன்.
ஆ
நீங்கள் இருந்தீங்க
நான் இருந்தேனா?
இருந்தீங்க அக்கா வரனா நீங்களும் இருந்தீங்களா?
ம்
நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எல்லாம் பண்ணி ஞாபகம் வந்துருப்பாங்க.
சொல்லுங்க.
வீடியோ ரன் ஆகிட்டு இருக்கா?
ரன்னிங் ஆகிட்டு அவ்வளோ முடிச்சாச்சு.
சரி சரி சரி, அப்புறம் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ?
சொல்லுங்க.
அந்த ஃபவுண்டேஷன் எப்போது வருவாங்க? இங்கே ராமநாட்டில் வந்து கேம்ப் போட்டிருக்கோம். ஹெட்டு வந்து திருச்சியில் ஒரு எழுபத்தாறு பிள்ளைங்க இருக்காங்க.
ம்
அப்பா அம்மா யாருமே கிடையாது. நான் டெய்லியும் உங்கள் வீடியோ பார்த்துருவேன், ஏதாவது வீடியோ போஸ்ட் பண்ணுவீங்க.
அதுக்கப்புறம் இந்த மூளை உடச்ச இது பண்ண சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க.
ம்.
அப்பா அம்மா கண் பார்வை போயிட்டு சின்ன வயசானவங்க குழந்தைங்க எல்லாரையும் வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. மீனவண்ணங்களாம் எப்போ வந்தாலும் உதவி பண்ணிட்டு இருப்பாங்க.
தொழில்துறைகளே போகாம நான் இருக்கு இந்த டயத்தில் ரொம்ப மோசம்.
சொன்னாங்க.
அதுவும் இந்த டயத்தில் திருவிழாவும் வந்துட்டு இருக்கு.
ம்
அதுக்கு திருவிழாவுக்கு இதாக போயிருச்சு.
சரி சரி. நம்ம இப்போ தான் திருவிழா முடிஞ்சு சொன்னாங்க எல்லோரும்.
ம். அதுலேருந்து ஒரு ஐநூறுரூவா எடுத்துக்கணும். அதில்
ஓடிட்டுருக்கு ஒன்றும் ஆகாதானே?
அது ஒன்றும் ஆகாது.
ஜோஸுங்கிறது யார்? ஜோஸுங்கிறது ஆ ஜோஸ் நீங்கள் தான்.
ஜோசா நான் தான்.
உங்கள் பேரில் தான் இது ஜோஸுங்க. ஒரு பாப்பா ஃப்ரண்ட்டில் இருக்குங்க.
ஆ
இந்த இது சப்ஸ்கிரைப் பட்டன் வச்ச மாதிரி ஒரு பாப்பா இருக்குங்க. அது
பிள்ளைங்க தான் இருக்குங்க.
ஒரு கொஞ்சம் பெரிய பாப்பா மாதிரி.
மூணு பேர் இருக்காங்க பிள்ளைய.
ம் பெரிய பாப்பான்னு நினைக்கிறேன்.
மொட்டை போட்டிருக்குமோ?
ஆ ஆ பெரிய பாப்பாவா?
ஆ பள்ளிக்கூடம் போயிருக்காங்க.
சரி சரி, நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கு.
உங்களை மாதிரி தான் இங்கே நம்ம தொண்டியில் மீனவன் கார்த்தின்னு அங்கே வச்சுருந்தாங்க.
ஆமாம்.
நான் யூடியூப்காரங்க. அப்புறம் இந்த தூத்துக்குடி மீனவன் எல்லாம் நிறைய பேர் நம்ம வாடிக்கையாக இருக்காங்க. ஏன்னா எல்லா ஊருக்கும் நம்ம போகிறோம் இல்லையா?
ம்.
உங்கள் பேரை போட்டுருவோண்ணே.
போட்டுருங்க சும்மா. ஜெனின்னு போடுங்க.
சரி, சாப்பிட்றது சாப்பிட்றது
புரியல. சாப்பிடு.
சாப்பாடு இங்கிட்டு போட்டு கொடுங்க.
எதுல தட்டில் சாப்பிட
ஆ சாப்பிட்றோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நம்ம வீடு மாதிரி தானே. கூச்சமெல்லாம் பட மாட்டோம்.
எப்படிங்க?
ம் ம்
இதுவரை இந்த லெங்க்த்து வீடியோலாம் போட்டிருக்கீங்களாண்ணே? லெங்க்த்தாக மினிட்ஸு டைம் கூட உள்ள வீடியோ கொத்துக்கு கொத்துக்கு
ம். ஸோ
இந்த மூ நிமிஷம் கூட உள்ளது அதெல்லாம் போட்டுருக்கீங்க.
அதுதான் அதிகமாக போடுவேன் நான்.
அதுதான் அதிகமாக போடுவீங்க.
ஷார்ட்ஸ்லாம் நான் பெருசாக பயன்படுத்த மாட்டேன். இதுவே லென்த்து வீடியோ தான்.
இல்லை இது
ஓப்பனிங் பேசி சமைக்கிறதுலேருந்து சாப்பிட்ற வரைய பேசி ஓடும்.
பதினாலு நிமிஷம் வரையும். இப்போ இந்த இப்போ எக்ஸ்ட்ரா டைம் பேசுனதெல்லாம் அதை கட் பண்ணிவிட்டு மிச்சம்லாம் இது பண்ணிடுவேன். ஃபுல்லாக செல்லில் தான் இது பண்ணுறீங்களா? அந்த இது ம மைக்கு
ஆமாம், எல்லாமே சொல்லுது. மைக்கெலாம் கிடையாது, நம்ம வயசே எகரும்.
கரெக்ட் சூப்பர் தான். ஆனால் இது பேக்ரவுண்ட் நாய்ஸ் கேட்குங்களா? பேக்ரவுண்ட்
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. நம்ம குரல் தான் அதில் ஒஸ்தியாக கேட்குமோ ஒழிய அந்த நாய்ஸ் அதிகமாக கேட்காது.
இது ஃபேனோட அந்த காற்று மாதிரி கேட்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் கேட்காது.
ஆ நான் கிளியராக கேட்டுரும்.
தட்டுங்க
ஏன்னா மொபைலில் இருக்கக்கூடிய மைக்கே வந்து இப்போ வர்ற மொபைல்கள் ஃபுல்லாக நைஸ் இதை கம்மி பண்ணி தான் கொண்டு வர்றாங்க. அதை க குறைக்கிற மாதிரி தான் கொண்டு வர்றாங்க.
இப்போ பழைய மாதிரி இல்லை, இப்போ வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கேன்.
ம்.
அண்ணே உட்காருங்கண்ணே.
சரி.
சும்மா இங்கிட்டு வாங்க.
கட்டில் எடுத்து வந்து சும்மா இங்கிட்டு வாங்க, காத்தோட்ட வாங்க.
கட்டில் எடுத்துறவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே. நம்ம சொந்தங்கள் டாட்டா சொல்லுமா? டாட்டா. அடுத்த வீடியோ சந்திக்கிறோங்க. நன்றிங்க.